ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा। Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் என் பணிவான வணக்கம். கார்த்திகை மாத நல்வாழ்த்துக்கள். இந்த மாதத்துல எந்த சேவை செஞ்சாலுமே அதனுடைய பலன் பல மடங்கு அதிகரிக்கும். ஒரு பகவானுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு மாதம் கார்த்திகை மாதம். இப்போ தினமும் மண்டபத்துல கூட பக்தர்கள் குழுவாக சேர்ந்து தினமும் பலவிதமான சேவைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாமே பகவானுக்கு ரொம்ப பிரியமானது. இது நல்ல ஒரு வாய்ப்பு, புதிய மனிதர்களை பக்தர்களாக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. அப்புறம் பக்தர்களுக்கு ஆன்மீகமாக உயர வேண்டும், இனி நான் தவறுகள்லாம் செய்யக்கூடாது, ஆன்மீகமா நான் ரொம்ப உயரணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ரொம்ப சிறப்பானது. ஏன்னா இந்த மாதத்துல நிறைய பக்தர்கள் அவர்கள் செய்த தவறுகளை உணர்ந்து ஆன்மீகமா உயர்ந்திருக்கிறாங்க. அதுல பாகவதத்துல குபேரனுடைய ரெண்டு பிள்ளைகளான நலகுபேரன் மணிகிரீவனுடைய கதை. அவங்க ரொம்ப உல்லாசமா சாஸ்திரங்களுடைய தர்மத்தை மீறி தவறுகள் செய்து அளவுக்கு அதிகமான செல்வம் அவங்க அப்பாக்கு குபேரனுக்கு. எதுவுமே மனிதனுக்கு அளவுக்கு அதிகமாக இருந்தால் தலைக்கணம் வந்துவிடும். அறிவாகட்டும், அழகாகட்டும், திறமையாகட்டும், செல்வமாகட்டும், எதுவுமே ஒரு அளவா தான் இருக்கணும். அளவுக்கு அதிகமா நமக்கு வந்துருச்சுன்னா கொஞ்சமாவது தலைக்கணம் வந்துவிடும், பற்றுதல் வந்துடும். அது இல்லாமல் இருக்காது. அதனால முடிந்தவரை பகவானுக்கு தொண்டு செய்து என்னுடைய திறமை எதுவுமே கிடையாது, இந்த வீட்டுல பிறக்க வேண்டும் எப்படின்னு நம்ம முடிவு செஞ்சோமா? கிடையாது. இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு என் உயிர் பேரிய வேண்டும் என்று நம்மளால முடிவு செய்ய முடியுமா? அதுவும் கிடையாது. இன்னார் எனக்கு தந்தையாக கிடைக்க வேண்டும், தாயாக கிடைக்க வேண்டும் அப்படின்னு நம்ம முடிவு செஞ்சோமா? அதுவும் கிடையாது. இறைவனின் நாடகத்துல நம்ம ஒரு பொம்மை, அவ்வளவுதான், ஒரு பொம்மலாட்டம். ஒண்ணுமே நம்ம கையில இல்லாத பொழுது நான் தான் திறமைசாலி, நான் தான் செய்தேன் என்ற அகந்தை மட்டும் எதுக்கு? குபேரனுடைய ரெண்டு பிள்ளைகளுக்கும் அந்த அகந்தை இருந்தது. அப்ப நமக்கு மற்றவர்களை விட அதிகமா பாட்டு பாடுற திறமை இருக்கு, நிர்வாகம் செய்யக்கூடிய திறமை இருக்கு, மற்றவர்கள் இல்லாத அளவுக்கு செல்வம் என் கையில இருக்கு. மற்றவர்களுக்கு இல்லாதது நமக்கு இருந்தா அகந்தை இருக்கக்கூடாது. அதனால எளிமை இருந்து அந்த இல்லாததை மற்றவர்கள் சேவையில் உபயோகம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அது வளர்ந்து கொண்டே இருக்கும். என்கிட்ட என்ன திறமை, என்ன செல்வம், என்ன அறிவு மற்றவர்கள் கிட்ட இல்லாதது இருக்கோ அதை நான் மற்றவர்கள் தேவைக்காக உபயோகம் செய்ய என்கிட்ட இருக்கிற திறமை அதிகமாகத்தான் செய்யுமே தவிர குறையாது. இந்த ஆன்மீக ரகசியம் புரியாத குபேரனின் ரெண்டு பிள்ளைகள் அகந்தையில நாங்கள் பெரியவர்கள் என்று ஒரு நாளைக்கு மானசரோவரம் குளத்து பக்கத்துல நிறைய தேவலோக கன்னிகைகள், ரம்பா, ஊர்வசி அந்த மாதிரி அப்சரா என்று சொல்வார்கள், அவங்க கூட மானத்தை காப்பாற்ற ஆடை உடுக்காமல் அவங்க அந்த குளத்துல குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நாரதர் அந்த வழியா போன போது அவருக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏன்னா உயர்ந்த தேவர்கள் சிவபெருமான், உமா, பார்வதி இவங்க எல்லாம் அந்த வழியா போறாங்க.
இவங்க இப்படி இருக்கிறாங்களே என்று சத்தம் திட்டி அந்த பெண்களை திட்டி துரத்தி விட்டார். அந்த பெண்கள் கூட கேட்டுக்கிட்டு போயிட்டாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் நாரதரை ஏளனமாக பேசினார். நம்ம எல்லாருமே தவறு செய்யறோம். தவறே செய்ய, இப்ப பாருங்க, இந்த வகுப்புல 500 பேர் இருக்கிறோம். தவறே செய்யாதவர்கள் யாராவது இருக்காங்களா? யாருமே இருக்க மாட்டாங்க. வேணா இன்னைக்கு தவறு செய்யாதவர்கள் இருப்பாங்க. ஏன்னா காலையில் எந்திரிச்ச உடனே கிளாஸுக்கு வந்துட்டாங்க, ஜபத்துக்கு வந்துட்டாங்க. மனிதர்கள் தவறு செய்யத்தான் செய்வார்கள். திருத்திக் கொள்பவன் மனிதன், அதை திருத்திக் கொள்ள தெரியாதவன் விலங்கு, அவ்வளவுதான். அப்போ இந்த தவறும் மூன்று விதமா சொல்லலாம். தெரியாமல் செய்யக்கூடிய தவறு, அதுக்கு சிறு தண்டனை. தெரிந்தே செய்யக்கூடிய தவறு, வேற வழி இல்லை அதனால செய்து விட்டான், அதுக்கு கொஞ்சம் கூட பெரிய தண்டனை. தெரிந்தே தவறை செய்துவிட்டு அதை சரி என்று நியாயப்படுத்துகிறானே அவனுக்குத்தான் மிகப்பெரிய தண்டனை. தப்பையும் பண்ணிக்கிட்டு அதை சரி என்று நியாயப்படுத்தி மற்றவர்களை முட்டாளாக்க முயற்சி செய்கிறான் பாருங்க, அவனுக்கு பெரிய தண்டனை. குபேரனின் ரெண்டு பிள்ளைகளும் அதைத்தான் செய்தார்கள். தவறை செய்துவிட்டு மன்னிப்பு கேட்டிருந்தா பரவாயில்ல, உபதேசம் செய்ய வந்த நாரதரிடம் ஏளனமாக பேசி கிண்டல் செய்து அவர் மனம் புண்படும்படி நடந்து கொண்டார்கள். நாரதரும் அழகா பாகவதம் சொல்லுது, கோபத்தால சபிக்கல, அவர்கள் திருந்த வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் சபித்தார். இதுதான் நமக்கும் பெரியவர்களுக்கும் உள்ள வேறுபாடு. இப்ப அந்த இடத்துல நம்ம வாத்தியாரா இருந்திருந்தோம்னா கோபம் வந்துரும், கோபத்துல தண்டனை கொடுக்க முயற்சி செய்திருப்போம். ஆனா நாரதர் என்ன செஞ்சார்? கோபம் வரல, அவர்களை திருத்த வேண்டும் என்ற முயற்சியில் தண்டனை கொடுத்தார். ரெண்டு பேரும் மரங்களாய் பிறந்து கிடுங்கள் என்று சாபம் கொடுத்தார். ஏன்னா மரத்துக்கு மர உரி கிடையாது. மரம் வந்து அந்த உரியை வந்து அப்படியே போட்டுக்கிட்டே இருக்கும். தன் மானத்தை காப்பாற்ற சரியான வண்ணம் ஆடை உடுக்காதவர்களெல்லாம் ஒரு பிறவி மரங்களாக பிறப்பார்கள் என்று பாகவதம் சொல்லுது. நம்ம சினிமாவில் இருக்கிறவங்க எல்லாம் இனி ஒரு பிறவி சென்னையில மரமா நிப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் மரங்களாக பிறந்தார்கள். இந்த லீலை நடப்பது சத்தியயுகத்துல. அதற்கப்புறம் அவர்கள் செய்த தவறை உணர்ந்தார்கள். ஐயோ, சாபம் கிடைச்சதுக்கு அப்புறம் மாபெரும் தவறை செய்து விட்டோமே, நாரதர் மனம் புண்படும்படி நடந்து கொண்டோமே அப்படின்னு பின்னர் வருந்தினார்கள். ரொம்ப பశ్చాத்தாபம்.
அட்டோன்மெண்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். மனதுல பశ్చాத்தாபம். ஒரு தவறை செஞ்சுட்டா செய்து விட்டோமே செய்து விட்டோமே என்று, அதாவது நம்ம சின்ன சின்ன தவறை செய்யும் பொழுது அந்த மனதுல நம்மளே திருத்தி கொள்ள முயற்சி செய்வது பశ్చాத்தாபம். கரெக்டா தமிழ் வார்த்தை என்னன்னு எனக்கு தெரியல, அட்டோன்மெண்ட். அவங்க உள்ளுக்குள்ள அந்த அந்த தவிக்கிறாங்க ரெண்டு பேரும். உடனே ஆச்சாரியர்களும் முனிவர்களும் எல்லாரும் அனுகிரகம் செஞ்சாங்க, நீங்க ரெண்டு பேரும் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் மரங்களாக பிறந்தீர்கள் சரி, ஆனா துவாபர யுகத்துல ஸ்ரீகிருஷ்ண பகவான் உங்க ரெண்டு பேருக்கும் மோட்சத்தை கொடுத்து விடுவார் என்று அனுகிரகம் செய்தார். அப்ப அந்த சத்திய யுகத்தில இருந்து இவங்க ரெண்டு பேரும் பகவானின் வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அந்த ஒரு அந்த காத்திருப்பு அந்த அளவுக்கு இன்டென்ஸ், ரொம்ப தீவிரமாக இருந்ததா. யோசிச்சு பாருங்க, ஒரு வாரமா நம்ம சாப்பிடல, யாரோ சொல்லி இருக்காங்க 3 மணிக்கு உங்களுக்கு சாப்பாடு வரும்னு. அப்ப நமக்கு ஒரு காத்திருப்பு இருக்கும் இல்லையா, எப்ப மூணாகும் எப்ப மூணாகும் எப்ப மூணாகும் அப்படின்னு காத்திருந்தாங்க. சத்தியயுகத்திலிருந்து இவர்கள் இருவரும் மரங்களாக நின்று எப்ப துவாபர யுகம் வரும் துவாபர யுகம் வரும் என்று காத்துக்கொண்டே இருந்தார்கள். இந்த காத்திருப்பு அப்படிங்கிறது பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். இந்த லைன்ல எல்லாம் நம்ம நின்றுகிட்டு இருப்போம், ஏதாவது பில் அடைக்கிறதுக்கு கியூல நிப்போம். ஒரு வேலை வெட்டி இல்லைன்னா கூட மனசு ரொம்ப சஞ்சலமா இருக்கும். என்னடா இவ்வளோ, என் முன்னாடி எவ்வளோ 1 2 3 எண்ணி எண்ணி உட்கார்ந்துட்டு இருப்போம். ஆனா என்னுடைய சுய அனுபவம் என்னன்னா, நான் இந்த மாதிரி நிறைய கியூல நின்றுருக்கேன். நான் நிக்கிற கியூ மட்டும் அசையாது, மற்ற கியூ எல்லாம் முன்னாடி போயிட்டு இருக்கும். அது ஏன்னே தெரியல எனக்கு, அப்படி ஒரு இது. உங்களுக்கு யாருக்காவது இருக்கான்னு தெரியல. பாருங்க, இனி ஒருத்தர் கை தூக்கிட்டார், சைலப்பன் பிரபு. அவருக்கும் அப்படிதான் போல இருக்கு. பாவம், எல்லாம் ஒரே கட்சி. கியூல நின்னா நம்ம கியூ மட்டும் அசையாது, மற்ற கியூ எல்லாம் முன்னாடி போயிடும். சரின்னு ஒரு வழியா அங்க முன்னாடி போனா நம்ம கஷ்டகாலம். அங்க போன உடனே அந்த ஆளு கவுண்டரை சாத்திட்டு எந்திரிச்சு போயிடுவார். நிறைய நடந்திருக்கு. ஒரு டாக்டர் மகால பரவாயில்லையே, நிறைய பேர் எனக்கும் எனக்கும்னு பதில் போடுறாங்க. பாவம், நமக்கெல்லாம் ஒரே கர்ம வினை போல இருக்கு. அப்போ இந்த கியூல நிற்கும் போது ஒரு அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை, ரெஸ்ட்லெஸ்னஸ் வரும்.
ரொம்ப கஷ்டம். நம்ம 10 நிமிஷம் கியூல நின்னாலே இந்த நிலை. ஆனா இந்த குபேரனின் இரு பிள்ளைகள் மணிகிரிவனும் நலகுபேரனும் சத்திய யுகத்திலிருந்து காத்து நிற்கிறாங்க. 3 யுகங்களாக காத்து நிற்கிறார்கள். எப்படா கிருஷ்ணருடைய அவதாரம் வரும், அவதாரம் வரும், கிருஷ்ணர் வந்து பிறப்பார் இந்த உலகத்துல என்று காத்து அந்த அளவுக்கு தீவிரமாக காத்து நின்று கொண்டிருந்தார்கள். ஒரு வழியா கிருஷ்ணர் அவதாரமும் நடந்து விட்டது, பகவானும் பிறந்து விட்டார். அந்த முற்றத்துல அவர் அந்த பக்கம் விளையாண்டிட்டு ஓடுறாரு, இந்த பக்கம் இவங்க பக்கத்துல வர மாட்டேங்கிறார். ஒரு ஒரு நாளும் இவங்க தவிப்பும் ஏக்கமும் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. குழந்தையாக பிறந்த கிருஷ்ணர் ஏறக்குறைய 2-3 வருடம் ஆகிவிட்டது. விளையாடி கொண்டு அங்க ஓடுறாரு, இங்க ஓடுறாரு, அங்க தவழ்ந்து போறாரு, இங்க இவங்க எங்க பக்கத்துல வருவாங்க, எங்க இந்த பக்கமே வரமாட்டேங்கிறார். அப்படி இருந்த பொழுதுதான் ஒரு நாளைக்கு யசோதா தாய் கிருஷ்ணரை வந்து உரலோட சேர்த்து கட்டி வச்சுட்டாங்க. அந்த உரல் சிவனேன் தான் இருந்தது. இவர் வெண்ணையை திருடுறதுக்காக கிருஷ்ணர் போய் அந்த ஒழுங்கா இருந்த உரலை தூக்கி தலைகீழா போட்டு, இதெல்லாம் எவ்வளவு 2 வயசு 3 வயசுலயே பண்ணி இருக்கிறார் பாருங்களேன். அந்த படத்துல பாத்தீங்கன்னா தெரியும், அவரு ஹைட்டு தான் உரலும், கிருஷ்ணரும் உரலும் ஏறக்குறைய ஒரே ஹைட்டு. அன்னைக்கு இவர் என்ன பண்ணியிருக்காரு, அது ஒரு தீபாவளி நாளைக்கு தான் இந்த லீலை நடந்திருக்கு. அன்னைக்கு பலராமர் அங்க ஊர்ல கிடையாது. இவரு போய் என்ன பண்ணியிருக்கிறார், அந்த ஒழுங்கா இருந்த உரலை தூக்கி தலைகீழா போட்டு அதுக்கு மேல ஏறி வெண்ணெய் கலங்கள், பால் கலங்கள், இந்த கலசம் இதெல்லாம் கீழே இறக்கி, மண்கலத்தை கீழே இறக்கி வெண்ணெயெல்லாம் குரங்குக்கு கொடுத்து அந்த இடத்தையே அல்லோலமாக்கி வச்சிட்டார். யசோதா தேவிக்கு கோபம் வந்து உரலையும் கூட சேர்த்து திட்டுறாங்க, திருட்டுக்கு நீயும் கூட்டா. அந்த உரலு நினைச்சுதான் நான் என்ன தப்பு பண்ணு, சிவனேன்னு இருந்த எனக்கு திருடம் பட்டம் கிடைச்சிருச்சே. சில நேரத்துல பக்தியில கூட அப்படித்தான், நம்ம தப்பே செஞ்சிருக்க மாட்டோம், ஆனா நம்மளை யாராவது வந்து ரெண்டு திட்டு திட்டிட்டு போவாங்க. அந்த திட்டை அனுக்கிரகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்ம தவறே செய்யாம பக்தியில இருக்கும்போது யாராவது ரெண்டு திட்டு திட்டுனா, ஆஹா கார்த்திகை மாதம் கிருஷ்ணர் எனக்கு அருள் புரிந்து விட்டார் என்று நினைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு தவறும் செய்யாத உரலுக்கு ரெண்டு திட்டு. யசோதா தேவி என்ன பண்ணாங்க, கிருஷ்ணரை எப்படியோ பிடிக்க முடியல, இருந்தாலும் பிடிச்சிட்டாங்க. உனக்கு இந்த உரல் தானே கூட்டுன்னு சொல்லி ரெண்டு பேரையும் சேர்த்து கட்டி வச்சுட்டாங்க. இவர் அன்றைக்கு அந்த உரலை இழுத்து கொண்டு முற்றத்தில் போக ஒரு எதிர்ப்பும் பதிலும் சொல்லாமல் அந்த உரல் பின்னாடியே போச்சான்.
அப்படி அந்த ரெண்டு மரங்களுக்கு நடுவுல போய் அந்த மரங்களை இழுத்து வேரோடு சாய்த்து விட்டார். அந்த ரெண்டு பேருக்கும் சாபமோட்சம் கிடைத்தது. அப்ப இந்த மாதம் நம்ம அறிந்தோ அறியாமல் செய்த தவறுகளுக்கெல்லாம் மோட்சம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இது. சிறப்பான மாதம். அப்ப அந்த உரல் கேட்டுச்சா, நான் பேசாம ரூமுக்குள்ள இருந்தேன், என்ன தூக்கி தலைகீழா போட்டு இந்த முற்றத்துல எல்லாம் இழுத்துக்கிட்டு வந்து எனக்கு திருடன் ஒன்ற பேரையும் கட்டிட்டு இப்ப என்ன அம்போன்னு விட்டுட்டு போறீங்களே அப்படின்ன போது கிருஷ்ணர் சிரித்து கொண்டு சொன்னாராம், கவலைப்படாதே, கலிகாலத்துல இந்த லீலையை பக்தர்கள் நினைவு கூர்ந்து என்னுடன் சேர்த்து உன்னையும் வணங்குவார்கள் என்று ஆசீர்வாதம் கொடுத்தார். அதனாலதான் இந்த தாமோதர் லீலை அந்த படத்துல நம்ம ஆரத்தி எல்லாம் காண்பிக்கும் போது கிருஷ்ணர் கூட பக்கத்துல யார் இருக்காங்க, உரலும் கூட இருக்கு. நமஸ்தே ஸ்துதாம்னே ஸ்புரதீப்தி தாம்னே த்வதியோதராயத விஸ்வாஸ்ய தாம்னே நமோ ராதிகாயை த்வதீய பிரியாயை நமோ நந்தலீலாய தேவாய துப்யம். கிருஷ்ணருக்கு என் வணக்கம், அவர் வயிற்றுக்கு என் வணக்கம், வயிற்றுல சுத்தி இருக்கிற கயிற்றுக்கும் என் வணக்கம், கயிற்றின் மூலையில இருக்கும் உரலுக்கும் வணக்கம், இந்த லீலையில் ஒளிந்திருக்கும் ராதாராணிக்கும் என் வணக்கம், அனந்த துப்பியம் முழு லீலைக்கும் என் வணக்கம் என்று அந்த பக்தர் பாடுகிறார். ரொம்ப சிறப்பான மாதம். இந்த மாதத்தை புது ஆட்களை எல்லாம் பக்தியில கொண்டு வர்றதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். டெய்லி விளக்கு காமிங்க, எல்லாரும் செய்வாங்க, அதிலெல்லாம் பெருசா எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார்கள். நாம ஜபம் செய்யுங்க, நம்மளும் கிருஷ்ண பக்தியில உயரக்கூடிய அந்த அந்த ஒரு சிறப்பான ஒரு மாதம். கிருஷ்ணா புக் படிக்கலாம், தினமும் நாமம் ஜபம் செய்யலாம், தினமும் ஆரத்தி செய்யலாம், மற்றவர்களுக்கும் இதை செய்வதற்காக நம்ம உற்சாகப்படுத்தலாம். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.